வணக்கம் மக்களே, welcome to TRUSTY UPDATES. இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, NEET Exam, நீட் நுழைவுத் தேர்வு 2025க்கு ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் டீட்டெயில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங் டேட் என்ன, எண்டிங் டேட் என்ன அப்படிங்கிற முழு தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம ட்ரஸ்டி அப்டேட்ஸில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இதுக்குண்டான அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 7ஆம் தேதி இன்றைக்கி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு ஆன்லைனில் தான் நீங்கள் அப்ளை பண்ணணும். National Eligibility cum Entrance Test NEET UG 2025. இதுக்கு இந்த மெடிக்கல் லைனில் படிக்கிறதுக்கு இந்த நீட் நுழைவுத் தேர்வில் நீங்கள் பாஸ் ஆனால் மட்டும்தான் இதுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருப்பீங்க. ஸோ அதுக்குண்டான கோர்ஸ் டீட்டெயில் வந்து இந்த பாக்ஸ் இந்த இதில் எஸ்ஏல கொடுத்துருக்குறாங்க. அந்த கோர்ஸோட டீட்டெயில் எல்லாமே இதில் நீங்கள் படித்து படித்து பார்த்துக்கோங்க. இதுக்கு உண்டான எக்ஸாம் பார்த்தீங்கன்னா மே 4ஆம் தேதி 2025இல் நடக்குது. எக்ஸாம் வந்து அந்த டேட்டில் வந்து மத்தியானம் 2 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் அந்த எக்ஸாம் நடக்குது. மொத்தம் 3 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா 13 லாங்குவேஜில் இருக்குது. அஸ்ஸாமி, பெங்காலி, இங்கிலீஷ், குஜராத்தி, ஹிந்தி, கன்னடா, மலையாளம், மராத்தி, ஒடியா, பஞ்சாபி, தமிழ், தெலுங்கு அண்ட் உருது. 13 லாங்குவேஜில் எந்த லாங்குவேஜில் உங்களுக்கு எக்ஸாம் எழுதணுமோ அந்த லாங்குவேஜ் செலக்ட் பண்ணி நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு உண்டான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பிப்ரவரி 7ஆம் தேதி 2025லேருந்து மார்ச் 7ஆம் தேதி 2025 நைட்டு 11 மணி 50 நிமிஷம் வரைக்கும் ஆன்லைனில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் இதுக்குண்டான நோட்டிஃபிகேஷன் பற்றி மட்டும் பார்க்கலாம். அதே மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன வேணுங்கிறத மட்டும் பார்த்துக்கலாம். அடுத்த வீடியோவில் இந்த நீட் எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிற தகவலையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ இதுக்குண்டான அஃபிஷியல் பேமெண்ட் கட்டுறதுக்கு வந்து லாஸ்ட் டேட்டு அதே மார்ச் 7ஆம் தேதி நைட்டு 11 மணி 50 நிமிஷத்துக்குள்ளே பேமெண்ட்டும் நீங்கள் பே பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் அப்ளிகேஷனில் எதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா மார்ச் 9ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதிக்குள்ளே ஆன்லைனில் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இதுக்குண்டான ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கட்டுறது ஆன்லைனில் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். எக்ஸாம் சென்டரு இந்தியாவுக்குள்ளே செலக்ட் பண்ணுறவங்க ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கவங்க 1700 ரூவா, ஓபிசி நான் கிரீமி லேயரில் உள்ளவங்க 1600 ரூவா. எஸ்சி, எஸ்டி, தேர்ட் ஜெண்டர், PWD சேர்ந்தவங்க 1000 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சென்டர் வந்து அவுட் சைடு இந்தியாவில் செலக்ட் பண்ணுறவங்க 9500 ரூவா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது போக ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டி இருக்கும் அப்படிங்கிற டீட்டெயில் வந்து கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு எக்ஸாம் நடக்கல, அந்த எக்ஸாமோட சிட்டி இன்ஃபர்மேஷன் வந்து ஏப்ரல் 26ஆம் தேதி அஃபீஷியல் வெப்சைட்டில் வந்து வெளியிடுவாங்க. அதுக்குண்டான எக்ஸாமுக்கு உண்டான admit card, hall ticket download பண்ணுற டேட் வந்து மே 1ஆம் தேதி. உங்களோட எக்ஸாம் வந்து மே 4ஆம் தேதி நடக்கும். எக்ஸாம் மொத்தம் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 மணி நேரம் நடக்கும், 180 நிமிஷம். எக்ஸாம் டைமிங் அதே மாதிரி மத்தியானம் 2 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் நடக்கும். சென்டர் ஆஃப் நீட் எக்ஸாமினேஷன் வந்து உங்களோட எக்ஸாம் சென்டரோட டீட்டெயில், ஃபுல் டீட்டெயிலும் உங்களோட அட்மிட் கார்டு, ஹால் டிக்கெட்டில் தான் போட்டிருப்பாங்க. அதுக்குண்டான அஃபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னா nta.nac.in. அதே மாதிரி இன்னொரு வெப்சைட்டு neet.nta.nic.in. இந்த ரெண்டு வெப்சைட்டில் எந்த வெப்சைட்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணி இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். அந்த நீட் எக்ஸாமோட ரிசல்ட் வந்து ஜூன் 14 டென்டேட்டிவ் டேட்டு கொடுத்துருக்குறாங்க. மேக்ஸிமம் ஜூன் 14 இல்லைனா அந்த வீக்லேயே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவாங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இதில் ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டவுட் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இமெயில் ஐடியும் கொடுத்துருக்குறாங்க. இந்த மெயிலுக்கு நீங்கள் கம்யூனிகேட் பண்ணிங்கன்னா அதுக்குண்டான உங்களோட டவுட்டை வந்து அவங்க கிளாரிஃபை பண்ணுவாங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் செகண்ட் பேஜ்லேயும் ஓபிசி சர்டிஃபிகேட் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஓபிசி சர்டிஃபிகேட் தேவைப்படுறவங்க உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற இசேவை மையத்தை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி இன்கம் சர்டிஃபிகேட் ரெடி பண்ணிட்டு ஓபிசி பண்ணுற மாதிரி இருக்கும். ஓபிசி மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு 15 டேஸ்க்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இதுக்குண்டான அஃபிஷியல் வெப்சைட் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதை அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு மெயில் ஐடியும் மொபைல் நம்பர் கண்டிப்பாக வேணுங்கிறத பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இது நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். வெப்சைட்டோட டீட்டெயிலும் கஸ்டமர் கேர் நம்பரும் உங்களுக்கு நீட்டை பற்றியான டவுட்டை கேட்குறதுக்கு கீழே கொடுத்துருக்குறாங்க. இந்த NEET Exam அப்ளை பண்ணுறதுக்கு உண்டான Required Documents என்னென்னங்கிறத இந்த இதில் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10th mark sheet கண்டிப்பாக தேவைப்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா +2 மார்க் ஷீட், ஏற்கனவே +2 முடித்தவங்களுக்கு +2 மார்க் ஷீட் தேவைப்படும். +2 இப்போ கரண்டில் படிச்சுட்டு இருக்கவங்களுக்கு மார்க் ஷீட் வேண்டியதில்லை. அதுபோக ஜாதி சான்றிதழ், ஓபிசி கேட்டகரியாக இருந்திங்கன்னா அதில் கேட்டகரியில் ஜாதி சான்றிதழ் வச்சுருக்கணும். இல்லை எஸ்சி எஸ்டியாக இருந்திங்கன்னா அதுக்குண்டான ஜாதி சான்றிதழ் நீங்கள் கண்டிப்பாக வச்சுருக்கணும். இப்போ கரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவோட பார்கோடோட ஜாதி சான்றிதழ் கவர்மெண்ட்லேருந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் உங்களுக்கு பெட்ரு. எல்லா வெரிஃபிகேஷனுக்கும் அது உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ஃப்யூச்சருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது உங்களோட அருகில் இருக்கிற இசேவை மையத்தில் அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. ப்ளஸ் உங்களோட ஆதார் கார்டு, ஆதார் கார்டில் ஃபோன் நம்பர் கண்டிப்பாக லிங்க் பண்ணியிருக்கணும். ஸோ லிங்க் பண்ணாதவங்க ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணிக்கோங்க. 1 ஆர் 2 டேஸில் அது ஃபோன் நம்பர் லிங்க் ஆயிரும். அது ஆதாரில் ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணுறதுக்கு நியரஸ்ட் ஆதார் சென்டரில் நேரில் போனீங்கன்னா ஃபோன் நம்பர் லிங்க் பண்ணி கொடுப்பாங்க. அது போக பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் அஞ்சல் அட்டை அளவு புகைப்படம், அது போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோ. இதுவும் ஸ்டுடியோவில் போனீங்கன்னா அவங்களே பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவும் போஸ்ட் கார்டு சைஸ் ஃபோட்டோவும் ஒயிட் பேக்ரவுண்ட் நினைக்கிறேன், ஒயிட் பேக்ரவுண்டும் உங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க. இதுக்கப்புறம் உங்களோட சைனு, இது நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது உங்களோட சைனை ஒரு ஒயிட் பேப்பரில் போட்டு மேக்ஸிமம் பிளாக் இங்கில் போடுங்க. அதை போட்டு அதை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அப்புறம் உங்களோட கை விரல் ரேகை ஒரு ஒயிட் பேப்பரில் A4 sheet பேப்பரில் 10 விரலோட ரேகையும் கண்டினியூஸாக வச்சு அதையும் ஸ்கேன் பண்ணி நீங்கள் நீட் அப்ளை பண்ணும்போது அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அபார் ஐடி கார்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது மாண்டேட்டரி கிடையாது. இந்த இயருக்கு 2025க்கு மாண்டேட்டரி இல்லை. இனி ஃப்யூச்சரில் அபார் ஐடி கார்டுங்கிறது கம்பல்சரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை பற்றி இப்போ உங்களுக்கு ஒரி பண்ண வேண்டியதில்லை. மற்ற எல்லா டாக்குமெண்ட்டும் நான் மேலே சொன்ன எல்லா டாக்குமெண்ட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டால் போதும். இதுக்கு நீங்கள் ஈஸியாக நீட் எக்ஸாமுக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேன். ஸோ கால் பண்ண வேணாம், வாட்ஸ்அப்பில் உங்களோட டவுட்டை மெசேஜ் பண்ணிங்கன்னா ஃப்ரீ டைமில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக கம்யூனிகேட் பண்ணுவேன். இன்னும் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம TRUSTY UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, NEET Exam எழுத போகிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரியான ஆன்லைன் தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம TRUSTY UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you. All the best.